Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூட்டப்பட்ட அறைகளினுடைய ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூட்டப்பட்ட அறைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது தாஜ்மஹாலினுடைய உண்மையான வரலாற்றை கண்டறிய ஒரு நிரந்தரமாக பூட்டப்பட்ட இருபது அறைகளை திறக்க கோரிய ஒரு கதை என்று கூறலாம். பொதுவாகவே நாம் வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் வழிபாட்டாளர்கள் கூறுவதை நாம் சிந்திக்கத்தான் செய்ய வேண்டும். பதினாலாவது குழந்தையை பெற்றெடுக்கும் போது இறந்த தன் மனைவி மும்தாஜினுடைய நினைவாக முகலாய பேரரசர் ஷாஜகான் எழுப்பிய கல்லறை தான் இந்த தாஜ்மஹால். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட தாஜ்மஹால் ஆக்ராவில் யமுனை நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. அதிசயிக்கக்கூடிய வகையிலான இந்த நினைவு சின்னமானது செங்கற்கள் மற்றும் சிவப்பு மணற்கற்கள் மற்றும் வெள்ளை பளிங்குகளால் கட்டப்பட்டது. சிக்கலான வலைப்பின்னல் அலங்காரத்துக்கு பெயர் பெற்ற தாஜ்மஹால் இந்தியாவினுடைய மிகப்பெரிய அளவில் பயணிகளை ஈர்க்கக்கூடிய சுற்றுலாத்தலமாக உள்ளது. ஆனால் அதன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரலாறு ராஜ்னீஷ் சிங்குக்கு ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்த அறைகளின் பின்னால் என்ன இருக்கிறது என்பது நாம் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று இவர் வந்து என்ன பண்றாருன்னா நீதிமன்றத்தில் வலியுறுத்துகிறார். ராஜ்னீஷ் சிங் குறிப்பிடும் பூட்டப்பட்ட அறைகள் பெரும்பாலானவை தாஜ்மஹாலின் நிலத்தின் அடியில் உள்ளன. தாஜ்மஹாலின் அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி அந்த அறைகளில் பெரும்பாலும் எதுவும் நடக்கவில்லை. முகலாய கட்டடக்கலை குறிப்பாக ஆய்வாளர்களும் மெஜிஸ்ட்ரியல் ஸ்டடி ஆஃப் தாஜ் ஆய்வின் ஆசிரியருமான எஃப்ஆ கோச் தன் ஆய்வின் போது முகலாய கட்டடக்கலை குறித்த ஆய்வாளரும் மெஜிஸ்ட்ரியல் ஸ்டடி ஆஃப் தாஜ் ஆய்வினுடைய ஆசிரியருமான எப்பா கோச் தன்னுடைய ஆய்வின் போது தாஜ்மஹாலுடைய அறைகளை புகைப்படங்கள் எடுத்துள்ளார். இந்த அறைகள் தக்கானா அல்லது வெப்பம் நிறைந்த கோடை மாதங்களில் தங்குவதற்கு பயன்படுத்தப்படும் அறைகளாகும். தாஜ்மஹாலினுடைய மேல்தளத்தில் உள்ள கலை காட்சி கூடத்தில் இத்தகைய அறைகளின் தொகுதிகள் உள்ளன. நதிக்கரை அருகில் பதினைந்து அறைகள் வந்து வரிசையாக அமைந்துள்ளது. குறுகிய நடைபாதை இருப்பதையும் கோச் கண்டறிந்தார். ஒவ்வொரு பக்கத்திலும் ஏழு பெரிய அறைகளும் ஆறு சதுர வடிவிலான அறைகளும் மூன்று எண்கோண அறைகளும் அமைந்துள்ளன. இதில் பெரிய அறைகள் அழகான வளைவின் வழியே நதியை பார்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. வெள்ளை சுண்ணாம்பு பூசப்பட்ட அறையில வண்ணப்பூச்சு அலங்காரம் செய்யப்பட்டிருந்ததாகவும் மையத்துல ஒரு பதக்கத்துடன் கூடிய நட்சத்திர பொது மையம் கொண்ட வட்டங்களுக்கு இடையில் அமைக்கப்பட்ட வலைப்பின்னல் வடிவங்கள் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கல்லறையை பார்வையிடும் போது பேரரசர், பெண்கள், பரிவாரங்கள் ஆகியோர் குளிர்ந்த இடத்தில் பொழுதை கழிப்பதற்காக அமைக்கப்பட்ட அழகான காற்றோட்டமான பகுதியாக அவை அமைந்திருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இப்போது அங்கு இயற்கையான வெளிச்சம் வந்து கிடையாது என வியன்னா பல்கலைக்கழகத்தில் ஏசியன் ஆர்ட் பேராசிரியருமான கோச் தெரிவித்துள்ளார். அறைகளானது ஏன் பூட்டப்பட்டது? முகலாய கட்டிடக்கலையில் இத்தகைய நிலத்தடி கலைக்கூடங்கள் வந்து புகழ்வாய்ந்தவையாக இருக்கும். பாகிஸ்தானில் லாகூரில் உள்ள முகலாய கோட்டையில் நீர்நிலையை ஒட்டி இத்தகைய மாடங்களின் தொகுப்பு உள்ளது. ஷாஜகான் அடிக்கடி தாஜ்மஹாலுக்கு யமுனை நதியில் வந்து படகு மூலம் வந்து இந்தியாவின் காட்ஸ் என அழைக்கக்கூடிய படிக்கட்டுகள் வழியாக உள்ளே நுழைந்திருப்பார். நான் அந்த இடத்திற்கு சென்றபோது அழகான வர்ணம் பூசப்பட்ட நடைபாதை என் நினைவில் உள்ளது. அந்த நடைபாதை பரந்த வெளியிலிருந்து ஆரம்பித்து எனக்கு நினைவிருக்கிறது. நிச்சயமாக அது பேரரசு செல்லும் நடைபாதை தான் என தாஜ்மஹாலுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே சென்ற இந்தியாவை சேர்ந்த நினைவு சின்ன பாதுகாப்பு ஆய்வாளரான அமிதா பாய்க் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்திற்கு முன்னாடி இந்த நிலத்தடி அறைகளானது பயணிகளுக்கு திறந்துவிடப்பட்டதாகவும் ஆக்ராவில் வளர்ந்தவரும் தற்போது டெல்லியில் வாழ்ந்து வருபவருமான வரலாற்று ஆய்வாளர் ராணா ஷாஃபி தெரிவித்துள்ளார். அந்த வெள்ளத்தில் தாஜ்மஹாலுடைய வெள்ளம் புகுந்து விட்டது. அந்த அறைகளில் நீர் புகுந்து விரிசல்களும் ஏற்பட்டது. அதன் பின்னர் தான் அதிகாரிகள் வந்து அந்த அறையை மூடினார்கள் என்றும் அந்த அறைகளில் வந்து எதுவுமே கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வெவ்வேறு சமயங்களில் புதுப்பிக்கும் பணிகளின் போது அந்த அறைகள் திறக்கப்படும். இதில் கட்டுக்கதை என்னவென்றால், தாஜ்மஹாலானது தன்னகத்தை கொண்டுள்ளது. தற்போது உள்ள தாஜ்மஹாலுக்கு எதிரே கருப்பு தாஜ்மஹாலை கட்டுவதற்கு ஷாஜகான் திட்டம் வைத்திருந்தார் என்பதும், தாஜ்மஹால் ஐரோப்பிய கட்டிடக் கலைஞரால் கட்டப்பட்டது என்பதும் இவற்றுள் அடக்கம். மேலும் முஸ்லிம் சமூகங்களில் பெண்களுக்கு அளிக்கப்படும் குறைவான முக்கியத்துவம் காரணமாக தாஜ்மஹாலானது ஒரு பெண்ணுக்காக கட்டப்பட்டிருக்காது என மேற்கத்திய அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இந்த வாதமானது இஸ்லாம் சமூகத்தில் பெண்களுக்காக கட்டப்பட்டுள்ள மற்ற கல்லறைகளை வசதியாக புறக்கணித்து விடுகிறது. தாஜ்மஹால் கட்டப்பட்ட பின்பு கட்டடக் கலைஞரும் தொழிலாளர்களையும் ஷாஜகான் எப்படி கொன்றார் என்பது போன்ற கதைகளை தாஜ்மஹால் வழிகாட்டிகள் பலரும் பயணித்து ஆர்வத்துடன் கூறுகிறார்கள். தாஜ்மஹாலானது உண்மையில் சிவாலயம் என தொடர்ந்து இந்தியாவில் கட்டுக்கதைகள் உள்ளன. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டில் இந்து மன்னர் சூரஜ் மால் ஆக்ராவை வந்து கைப்பற்றிய பின்னாடி அரசவை மதகுரு தாஜ்மஹாலை கோயிலாக மாற்றிவிடுமாறு பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. ரீரைட்டிங் இந்தியன் ஹிஸ்டரி இன்ஸ்டிடியூட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் நிறுவிய பி என் ஒக் தாஜ்மஹால் உண்மையில் சிவாலயமாக இருந்ததாக புத்தகம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். தாஜ்மஹால் துரோகிகளால் கட்டப்பட்டதால் அது இந்திய கலாச்சாரம் மீது படிந்த கறை என்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சங்கீத் சோம் என்ற தலைவர் வந்து கூறியிருந்தார். ஷாஜகானானது இந்து அரச குடும்பத்திலிருந்து நிலத்தை பொறுத்து கல்லறையாக கட்டியுள்ளதாகவும் ஒரு விவாதம் உள்ளது. கடந்த சகாப்தத்தின் வலதுசாரியினரால் இத்தகைய கோட்பாடுகள் புதிய உத்வேகத்தை பெற்றுள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் ராணா ஷாஃபி தெரிவித்துள்ளார். போலி செய்திகள், பொய்யான வரலாறு, பாதிக்கப்பட்டோர் போன்ற உணர்வு ஆகியவற்றால் வலதுசாரியினுடைய ஒரு பிரிவினர் கவரப்படுகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். கோச் தன்னுடைய ஆய்வில் தாஜ்மஹால் குறித்து தீவிரமான அறிவுபூர்வமான ஆராய்ச்சிகளை விட புனைவுகளே அதிகமாக உள்ளதாக தன் ஆய்வில் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.